கிரிக்கெட்ல ஹேட்ரிக் அப்படின்னா என்னன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஒரு பவுலர் தொடர்ச்சியா 3 பந்துகள்ல 3 விக்கெட்டுகள் தூக்குனாருன்னு சொன்னா அதை ஹேட்ரிக்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒரு பவுலர் 3 ஓவர் பவுலிங் பண்ணி அதுல ஹேட்ரிக் எடுத்திருக்காரு. புரியல? புரியுற மாதிரி சொல்றேன். 1988ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸும் ஆஸ்திரேலியாவும் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடி இருப்பாங்க. இந்த மேட்ச்ல மெர்வ் ஹியூக்ஸ் அப்படிங்கிற ஆஸ்திரேலியன் பவுலர் விளையாடி இருந்தாரு. இவருடைய பவுலிங் ஸ்டைலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அந்த மேட்சின் முதல் இன்னிங்ஸ்ல வெஸ்ட் இண்டீஸ் ஆடிட்டு இருப்பாங்க. 122வது ஓவரை மெர்வ் ஹியூக்ஸ் வீசியிருப்பாரு. 122வது ஓவருடைய கடைசி பால்ல வெஸ்ட் இண்டீஸின் 8வது விக்கெட்டான கர்ட்லி ஆம்ப்ரோஸுடைய விக்கெட்டை மெர்வ் ஹியூக்ஸ் தூக்கி இருப்பாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவரான 123வது ஓவரில் வெஸ்ட் இண்டீஸுடைய 9வது விக்கெட் போக 124வது ஓவரை மெர்வ் ஹியூக்ஸ் போட வருவாரு. அந்த ஓவரின் முதல் பந்திலேயே வெஸ்ட் இண்டீஸுடைய 10வது விக்கெட்டை தூக்கி வெஸ்ட் இண்டீஸை ஆல் அவுட் பண்ணியிருப்பாரு. இங்க தொடர்ச்சியா 2 பந்துகள்ல 2 விக்கெட் எடுத்துட்டாரா. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ண வந்திருப்பாங்க. ஆஸ்திரேலியா இன்னிங்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் அவங்களுடைய ரெண்டாவது இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெண்டாவது இன்னிங்ஸ் உடைய முதல் ஓவரை மெர்வ் ஹியூக்ஸ் தான் போட வந்திருப்பாரு. வந்தவர் ஃபர்ஸ்ட் ஓவருடைய ஃபர்ஸ்ட் பாலேயே கிரீனிஜ் விக்கெட்டை தூக்கியிருப்பாரு. ஹியூக்ஸ் ஹேட்ரிக் எடுத்ததை பார்த்து ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸும் ஆஸ்திரேலிய வீரர்களும் துள்ளி குதிச்சு செலிப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான வியர்டான ஹேட்ரிக்கை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன் வியர்னு கேட்டீங்கன்னா இந்த ஹேட்ரிக்கை எடுக்க அவர் 3 ஓவர் வீசியிருந்தாரு. அதோட 2 இன்னிங்ஸ்ல பவுலிங் பண்ணியிருப்பாரு. இதனாலேயே இந்த ஹேட்ரிக் தான் இருக்கிறதுலேயே வியர்டான ஹேட்ரிக்கா கிரிக்கெட் ஹிஸ்டரியில பார்க்கப்படுது.